வணக்கம். VS ஜோதிடம். இந்த ஜோதிட சேனலில் இந்த ராசி இந்த லக்கினத்தில் திருமணம் செய்திருந்தால் மிக கவனம். மிக கவனம்னா பெரிய ஆபத்தோ இல்லை சுனாமி இல்லைன்னா பூகம்பம் வருவதைப் போல பயம் எதுவும் வேணாம். இந்த ராசி இந்த லக்கினம் என்பது ஒரு ராசிக்கு பொருத்தமாகவும் மற்றொரு ராசிக்கு பொருத்தம் இல்லாமலும் இருக்கும். அப்படி திருமணம் செய்திருந்தால் இவர்களிடையே என்ன பேசணும், எப்படி பேசணும்? திருமணம் என்பது இருமணமும் ஒன்று கூடி வாழ்க்கையில் பல வகையான போராட்டங்களை சந்தித்து போராடி வெற்றி பெறுவது, அதற்கு ஒரு துணை தேவை. ஏன் கேட்டீங்கன்னாக்கா, துணை இல்லாமல் என்னால் வாழ முடியும் என்கின்ற பல பேர் இருக்கலாம். துணை வந்ததுக்கு பிறகு இது துணையே இல்லை, நான் தேடிக்கிட்ட வினை என்று சொல்லி புலம்புபவர்கள் நிறைய பேர் இருக்கலாம். ஒரு சிலர் திருமணம் ஆனதுக்கு பிறகு தான்பா என் வாழ்க்கை நிம்மதியாக இருக்குது, அது என்ன யோகமோ என்ன பாக்கியமோ, என் மனைவி வந்த நேரம் என் வாழ்க்கையில் இருந்த அனைத்து துன்பங்களும் விலகி நன்மைகளாகவும் சந்தோஷமாகவும் இருக்கிறது என்பதை சொல்வதை நாம் கேட்டறிந்திருக்கிறோம். ஒரு சிலர் எவ்வளவோ கஷ்டப்பட்டேன், துன்பப்பட்டேன், ஆனால் எனக்கு கணவர் என்று வந்ததால் தான் என் வாழ்க்கையில் விடியல் என்பது ஏற்பட்டது என்று பலர் சொல்வதை கேட்டறிந்திருக்கலாம். ஒருவருக்கு நல்லதாகவும் மற்றொருவருக்கு கெடு பலன்களை தருகின்ற அமைப்பில் எதற்காக கணவன் மனைவி என்று சொல்லக்கூடிய வாழ்நாள் முழுக்க பின்தொடர்ந்து அவர்கள் வாழ்க்கையில் பிள்ளைகளை பெற்று அவர்களை வாழ வைத்து எண்ணற்ற சந்தோஷங்களை பிள்ளைகளுக்காக வாழ்கின்ற கணவன் மனைவி இருக்கின்ற காலத்தில் கல்யாணம் ஆச்சுங்க, அதுக்கு முன்னாடி நல்லா தான் இருந்தான். இப்போது குடிகாரனாக இருக்கிறான், தவறான பாதையில் போகிறான், தவறான வழியில் போகிறான். பொண்ணு நல்ல பொண்ணு தாங்க. இந்த பொண்ணு காதலிச்சு திருமணம் பண்ணிக்கிச்சு, அதனால் இவ்வளவு வேதனை. ஒரு சிலர் பார்த்திங்கனாக்கா அந்த பெண் மேலே குறை சொல்லுவாங்க, ஒரு சிலர் ஆண் மேலே குறை சொல்வாங்க. இதற்கு லக்கினமும் ராசியும் தான் காரணமா? கிரக அமைப்புகளும் ஒரு காரணம்தான். எந்த ஒரு ஜாதகத்திலும் சரி, சூரியனும் சுக்கிரனும் ஒன்றாக இணைந்து ஒரு ராசியில் இருந்தால் அந்த பெண் வாயாடி என்கின்ற பட்டத்தை கேட்காமலே பெற்றுவிடும். எதுக்கெடுத்தாலும் சண்டை, எது பேசினாலும் சண்டை, எந்த விஷயமாக இருந்தாலும் எதையுமே மறைத்து பேச முடியாத அளவுக்கு சில நேரங்களில் அவர்கள் குணநலன்களை வைத்து இந்த மாதிரி பேரை எடுப்பாங்க. ஒருவேளை அவர்கள் ராசியில் லக்னத்திலிருந்து பார்க்கும்போது 8ஆம் இடத்தில் இந்த அமைப்பு இருந்தால் பேசாமலே அவங்களுடைய அந்த ரொம்ப கஷ்டப்படுத்துவாங்க. எதுக்கெடுத்தாலும் மௌனம். நல்லா கவனிக்கணும். ஒரு ஜாதகத்தில் சூரியனும் சுக்கிரனும் சேர்ந்திருந்தால் ஆணாக இருந்தாலும் பெண்ணாக இருந்தாலும் சண்டை போடுவாங்க, எதுக்கெடுத்தாலும் பிடிவாத குணம் இருக்கும், புரிந்து கொள்ள மனிதர்களாக மாறுவாங்க, சின்ன விஷயத்தை கூட பெருசுபடுத்தி பேசுவாங்க. இதே சூரியனும் சுக்கிரனும் லக்கினத்திற்கு 8இல் மறைந்து விட்டால் அப்படியே தலைக்கீழாக மாறும். எவ்வளவுதான் நீங்கள் சத்தம் போட்டு கத்தினாலும், எவ்வளவுதான் நீங்கள் ஈயத்தை காய்ச்சி காதிலே ஊற்றுனா கூட எந்த விதமான அந்த வார்த்தைகளுக்கு மதிப்பையும் மரியாதையும் கொடுக்காம மௌனத்தை அவங்க ஒரு ஆயுதமாகவே பயன்படுத்தி கல்லூரி மங்க மாதிரி இருக்காங்க பாருங்க. இது எத்தனை குடும்பத்தை கெடுக்க போகுதுன்னு சொல்கிறாங்க இல்லையா, அந்த மாதிரி ஒரு நிலையில் அவங்கள மாற்றிவிடும். சூரியன் சுக்கிரன் சேர்ந்திருந்தாவே சண்டை போடுவாங்கன்னு நினைக்கக்கூடாது, இதையும் நடக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்கும். எந்த ஒரு ஜாதகத்திலும் சரி, சந்திரனும் சுக்கிரனும் ஒன்று சேர்ந்திருந்தால் அவர்கள் வாழ்க்கையில் நிம்மதி இருக்காது. புரிதல் இல்லாத வாழ்க்கையும் புரிந்து கொள்ள முடியாத மனிதர்களையும் உருவாக்குவது சூரியனும் சுக்கிரனும் சந்திரனும் சுக்கிரனும் இணைந்திருந்தால், 4 கிரகங்கள் இல்லைங்க, சூரியன் சுக்கிரன், அதற்கு பிறகு சுக்கிரனும் சந்திரனும் ஒன்று சேர்ந்திருந்தால். சரி, சந்திரனும் சுக்கிரனும் ஒன்று சேர்ந்து இருக்கிறாங்க ஒரு ஜாதகத்தில் வச்சுக்கோங்களேன். சந்திரனுக்கும் சுக்கிரனுக்கும் பகையே கிடையாது. ரிஷபராசியில் சுக்கிரனுடைய வீட்டில் சந்திர பகவான் உச்சம் பெறுகிறார் இல்லையா? கடகராசியில் சுக்கிர பகவான் நட்பாக இருக்கிறார் இல்லையா? அது எப்படிங்க பகையாக வரும்னு கேட்டாக்கா, வாழ்க்கை துணையுடன் ஒரு வித்தியாசம் ஏற்படும். வயது வித்தியாச திருமணங்களும் வயது வித்தியாச காதலும் வயது வித்தியாச சேர்க்கையும் ஏற்பட்டுவிடும். எந்த ஒரு ஜாதகத்திலும் சரி, ஆணாக இருக்கட்டும் பெண்ணாக இருக்கட்டும், இருவர் ஜாதகத்திலும் சூரியனும் செவ்வாயும் இணைந்திருந்தால் அவர்கள் மனமுற்ற தம்பதிகளாக நீண்ட நாட்களுக்கு வாழ்வது கடினமாக இருக்கும். எந்த ஒரு ஜாதகத்திலும் சரி, சனியும் செவ்வாயும் சேர்ந்திருந்தால், சனியும் செவ்வாயும் ஒரு ஜாதகத்தில் சேர்ந்திருக்கு, சனியும் செவ்வாயும் சப்த பார்வையாக பார்த்து கொண்டு இருக்கிறார்கள் என்றால், சப்த பார்வைன்னா புரியுதுங்களா உங்களுக்கு? சனி பகவான் மேச ராசியில் இருக்கிறார் என்றால் செவ்வாய் துலாம் ராசியில் இருப்பது. சனி பகவான் துலாம் ராசியில் இருக்கிறார் என்றால் செவ்வாய் பகவான் மேச ராசியில் இருப்பது. சனி பகவான் மிதுன ராசியில் இருக்கிறார் என்றால் தனுசு ராசியில் செவ்வாய் இருப்பது. சனி பகவான் தனுசு ராசியில் இருப்பதாக எடுத்துக்கொண்டால் செவ்வாய் பகவான் மிதுனத்தில் இருப்பது. கடகத்தில் செவ்வாய் இருப்பதாக எடுத்துக்கொண்டால் மகரத்தில் சனி பகவான் இருப்பது. மகரத்தில் செவ்வாய் பகவான் இருப்பதாக எடுத்துக்கொண்டால் கடகத்தில் சனி இருப்பது. இப்படி ஏழாம் பார்வையாக ஒருவருக்கு ஒருவர் நேர்பார்வையாக பார்த்து கொண்டாலும் அந்த மாதிரி இருக்கிறவங்க கட்டுடல் பெற்றவர்களாக இருக்கலாம், அழகில் சிறந்தவர்களாக இருக்கலாம். ஆனால் திருமண வாழ்க்கைக்கு இது பொருந்தாத ஒரு ஜாதகமாக மாறிவிடும். இதையெல்லாம் சீர்தூக்கி பார்த்து அதற்கு பிறகு இந்த மாதிரி ஜாதகம் இருந்தால் இதே மாதிரி ஒரு ஜாதகத்தை கட்டி வச்சிட்டாக்கா தோஷம் நிவர்த்தி ஆயிடுது இல்லையா? ரெண்டு பேரும் சண்டை தான் போட்டுக்கிட்டு இருப்பாங்க. இதற்கு வேறு வழியே இல்லையா? இந்த மாதிரி வந்து திருமணத்தை செய்துக்கிறாங்க, நிம்மதி இல்லாத அந்த பிள்ளைகளையும் வளர்க்காம இவங்களும் நல்லா இல்லாமல் சுற்றிக்கிட்டு இருக்காங்களே, நல்லா இருக்கான்ற கேள்வி வரும். இதற்கு ஒரே ஒரு பரிகாரம் கேட்டிங்கனாக்கா குரு பார்வை அல்லது குரு சேர்க்கை.
எந்த கிரகங்கள் எந்த நிலையில் அமர்ந்திருந்தாலும் ஓரளவுக்கு பரவாயில்லை என்று சொல்வது சுக்கிரன் சந்திரன், சுக்கிரன் சூரியன், செவ்வாய் சூரியன் ஓரளவுக்கு பரவாயில்லை என்று சொன்னாலும் எவ்வளவு கஷ்டப்பட்டாலும் ஆனால் வாழ்நாள் முழுக்க புரிந்து கொள்ள முடியாத அளவுக்கு மனவேதனைகளையும் திருமணத்தில் மிகப்பெரிய பாதகத்தையும் தருவது செவ்வாய் சனி சேர்க்கை, செவ்வாய் சனி சப்த பார்வை. இதற்கு பரிகாரமாக குரு பார்வை அல்லது வளர்பிறை சந்திரன் அல்லது சுக்கிரன் புதன் இவர்களுடைய பார்வையோ சேர்க்கையோ இருந்தால் பெருசாக படுத்தாது. சரி, இதே கிரகங்கள் பாதகம் தராத அமைப்பில் அமர வேண்டுமென்றால் ஒருவருடைய ஜாதகத்தில் லக்கினத்திற்கு 11இல் அமர்ந்து விட வேண்டும். 10ஆம் இடத்துல இருந்தால் ஆகாதுங்களா? இருக்கலாம், 10ஆம் இடத்துல இருக்கலாம், தப்பு இல்லை. குரு பார்வை இருக்கணும். அப்போ 11இல் இருந்தால் குரு பார்வை தேவையில்லை, அது உபஜயஸ்தானமாக மாறிவிடும். உபஜயஸ்தானம் என்பது உபகலத்திரத்தை கொடுப்பதில்லையா? ஆமாம், இல்லைன்னு சொல்ல முடியாத. அதுவே உபகலத்திரஸ்தானத்திலிருந்து வக்கரம் பெற்றுவிட்டால் உபகலத்திரத்தை தடுத்து தொழில் ரீதியாகவும் வருமானங்களை பெருக்குவதற்குண்டான வழியாகவும் செய்கின்ற தொழிலில் போட்டியாளர்களை சந்தித்து அவர்களை ஜெயிச்சு வெற்றி பெறணுன்ற எண்ணத்தில் போயிடுவாங்க. அப்போது சூரியனும் சனியும் சேர்ந்திருந்தால் நல்லதா? பாதகம்தான், அப்பாவுக்கும் பிள்ளைக்கும் ஆகாது. ஒரே ஒரு ஜாதகத்தில் எத்தனை குறைகளும் குற்றங்களும் இருக்கிறது, இது எல்லாமே சரி செய்கிறது குரு பகவான் மட்டும்தான். அதுக்காகத்தான் குரு பகவானை எல்லா ஜோதிடர்களும் சொல்கிறது, குரு பார்வை இருக்கா, குரு சேர்க்கை இருக்கா. இவ்வளவு நன்மைகளை செய்கின்ற குரு பகவானை யார் மதிக்கிறாங்க அந்த உலகத்தில்? நல்லவர்களுக்கு மதிப்பு இல்லைன்னு சொல்லுவாங்க. அப்படி ஒரு நிலை. சரி, இவ்வளவு நேரம் இந்த கிரக அமைப்புகள் இருந்தால் இந்த பாதகம் சொல்லியிருக்கும். சரி, நட்சத்திரங்களை பார்க்காமல் அது தனிப்பதிவை போடலாம். லக்கினமும் ராசியும் இதுவாக இருந்தால் திருமணம் செய்திருந்தால் மிக கவனம் என்கின்ற தலைப்புக்கு வந்துடலாம்.
சராலக்கினம், சிராலக்கினம், உபயலக்கினம். சரம் என்றால் சரளமாக பணப்புழுக்கமும் வாழ்க்கையில் அனைத்து வகையான சந்தோஷங்களையும் பெறுவதற்குண்டான தகுதி படைத்த ராசி லக்கினம் சொல்லிடலாம். ஏங்க எங்கள் ஜாதகத்தில் பார்த்தீங்கன்னாக்கா நீங்கள் சொன்ன மாதிரி சரமும் லக்கினமாகவும் சரம் ராசியாகவும் இல்லையே, அதை பற்றியெல்லாம் கவலைப்படாதீங்க. அதுக்கு தான் லக்கினம் ராசின்னு போட்டிருக்கோம் இல்லையா? அதை போல் சரம் என்றால் நன்மைகள் அதிகமாக பெறுவது. இதே சரத்தில்தான் கெடு பலன்களும் அதிகமாக பெறக்கூடிய நிலையில் இருக்கும். நன்மையை சொன்னால் மட்டும் உங்களுக்கு நல்லதாக இருக்கும், கெட்டதை சொல்லும்போது காது கொடுத்து கேட்க மனசு கஷ்டப்படும். அதனால் மேசம் சரராசி சரலக்கினம், கடகம் சராராசி சரலக்கினம், துலாம் சராராசி சராலக்கினம், மகரம் சராராசி சராலக்கினம். இது சராராசி சராலக்கினமாகவே ரெண்டுமே இருக்கணுமா? அப்படி இருந்தால் என்ன பாதகம் நடக்கும், என்ன விழிப்புடன் இருக்கணும், முன் எச்சரிக்கையுடன் இருக்கணும் கேள்வி கேட்டிங்கன்னாக்கா, இப்போது சரா லக்கினத்தில் நீங்கள் பிறந்திருந்தாலும், மேச லக்கினத்தில் பிறந்திருந்தாலும் சரி, கடகத்தில் பிறந்திருந்தாலும் சரி, துலாமில் பிறந்திருந்தாலும் சரி, மகரத்தில் பிறந்திருந்தாலும் சரி, இது சரம். சராராசியில் பிறந்தவர்களுக்கு எதிலையுமே பெரிய அளவில் வெற்றி பெறணும், பெருசாக ஜெயிக்கணும், பெரிய வாழ்க்கை வாழணும். எதையுமே அவங்க சிறுசாக சிந்திக்க மாட்டாங்க. சிறிய அளவில் கிடைப்பது எதுவாக இருந்தாலும் வெறுக்கக்கூடிய ராசிக்காரர்கள் தான் மேசம், கடகம், துலாம், மகரம். எதனா செய்யிட்டு பாருங்கள், பெரிய அளவில் தான் அவங்களுடைய யோசனையும் அவங்களுடைய ஆசைகளும் இருக்கும். இப்படி நாங்கள் இந்த ராசியில் தாங்க இருக்கோம், இதே ராசியில் தான் கல்யாணம் பண்ணிக்கிட்டு இருக்கோம், ஆனால் எங்களுக்கு நிம்மதி இல்லை அப்படி என்ற சில கேள்விகள் வரும். பொறுமையாக கேளுங்க. இப்போது மேச லக்கினம் இல்லை ராசியில் பிறந்திருக்கீங்களா? முதல்ல சொல்லிடுறேன், இது நட்சத்திரத்துக்காக சொல்லலை. நட்சத்திரத்தை வைத்து பார்ப்பது இன்னொரு பலனாக வரும். இப்போது செவ்வாய்க்கு நட்பு கிரகம் எது? செவ்வாய்க்கு நட்பு கிரகமாக வரக்கூடியது துலாம் ராசி. மேச ராசிக்கு துலாம் ராசி, மேச லக்கினத்திற்கு துலாம் லக்கினம். இப்படி இந்த இருவரையும் சேர்த்து வைத்தால் பாதகங்கள் குறையும். அடுத்தது மகரத்திற்கு கடகம். ஏன் மேசத்திற்கு வந்து கடகம் வராதா? செவ்வாய் தான் அதில் நீசம் பெறாருங்களாங்க.
செவ்வாய் அதில் நீசம் பெற்று விடுகிறார். அப்போ மேசராசியும் கடகராசியும் ஒன்று சேர்ந்து வாழக்கூடாதா? அது லக்கின பொருத்தமோ அமையணும், ராசி பொருத்தமோ அமையணும். அடுத்தது மகரத்திற்கு கடகம். சனி பகவானுக்கு சந்திர பகவானுக்கும் நல்ல நட்பு இருக்கா? சந்திர பகவான் சமம் பெறுவார். சனி பகவானுக்கு பகை கிரகமாக இருந்தால் கூட சில நட்சத்திரங்கள் இருக்குது. அந்த நட்சத்திரத்தை நான் சொல்கிறேன் அடுத்த பதிவில். இப்போ மேச லக்கினத்திலோ அல்லது துலாம் லக்கினத்திலோ பிறந்தவர்களுக்கு இந்த ராசிக்காரர்களை திருமணம் செய்து கொண்டால் அவர்களிடத்தில் மிக கவனமாக இருக்க வேண்டியது, மேசம் என்பது ஆண் ராசி, துலாம் என்பது ஆண் ராசி, ஆண் லக்கினம். இருவருக்கும் பல வகையான போராட்டங்களாக இருக்கும். எது செய்தாலும் ஒரு அமைதி, ஒரு நிதானம், ஒரு பொறுமை இருக்காது. மேசம் என்பது செவ்வாயின் வீடு என்று சொன்னாலும் அதில் இருக்கக்கூடிய நட்சத்திரங்கள் மிகவும் வலிமையானது. இதே போல்தான் துலாம் ராசியிலும். ஆனால் இந்த ராசிக்காரர்கள் திருமணம் செய்து கொண்டால் விட்டு கொடுத்து வாழ வேண்டும். தவறே செய்தாலும் அதை பெரிதுபடுத்தாமல் வாழ வேண்டும். குடும்பம் நடத்த வேணும்னு கேட்டிங்கன்னாக்கா இருக்கின்ற குறைகளையும் கஷ்டங்களையும் பெருசாக நீங்கள் பேசாமல் அமைதியாக இருக்கணும். பல வகையிலும் அவங்களுக்கு ஆசைகளும் தேவைகளும் இருந்தாலும் ஒன்று அடங்கி இரு, இல்லை அமைதியாக இருன்னு சொல்லுவாங்க. ஆண் பெண் யாராக இருந்தாலும். அப்படி உங்களுக்கு வாழ்க்கை துணையாக வருகிறவர்களுடைய குண நலன்களை அறிந்து பொறுமையாக சென்றால் பெருசாக பாதகம் வராது. அடுத்தது மகரம் கடகம். இருக்கும் ராசிகளிலேயே மகர ராசியும் கடக ராசியும் வாய்த்துடுக்கு அதிகம். நீங்கள் வேணும்னா பாருங்கள், கடகராசி தானே, கடகராசிக்காரங்கிட்ட வாயை கொடுத்து பாருங்கள். ஒன்று ஏண்டா பேசணுமோ சாமின்ற அளவுக்கு அவங்க பேசியே கொள்ளுவாங்க. மகர ராசி அப்படி கிடையாது. மகர ராசியில் திருவோண நட்சத்திரக்காரங்க மட்டும்தான் இந்த மாதிரி இருப்பாங்க. சொல்லாத சொல்லாதன்னு சொல்லிட்டு எல்லாமே சொல்லிட்டியடா அப்படின்னு சொல்லுவாங்க இல்லையா? செய்யாத செய்யாதன்னு சொல்லிட்டு எல்லாமே செய்துட்டியடா அப்படின்னு சொல்லுவாங்க இல்லையா? இந்த திருவோண நட்சத்திரக்காரங்க மட்டும் மறைக்கவும் தெரியாது, மறைக்கிற மாதிரி தான் இருக்கும். சொல்லும்போது அது அப்படியே சொல்லிடுவாங்க.
எந்த பிரச்சனைக்குமே பேசிக்கிட்டே இருந்து அந்த பேச்சாலேயே பிரச்சனைகளை உருவாக்குறது மகர ராசியில் இருக்கக்கூடிய திருவோண நட்சத்திரம். அப்போ கடகராசியில் குருவின் நட்சத்திரம் பரவாயில்ல, புனர்பூசம். பூச நட்சத்திரக்காரங்க வாக்கு பலிதம் உள்ளவங்க, பேசிய காரியத்தை ஜெயிக்கணும்னு நினைப்பாங்க. ஆயுள்யம் மட்டும்னா சாதாரணமா? ஆமாங்க, ஆயுள்ய நட்சத்திரம் சாதாரண நட்சத்திரமே கிடையாது, பழி வாங்குற நட்சத்திரம். இந்த கடக ராசியில் பிறந்திருப்பவர்கள், கடக லக்கினத்தில் பிறந்திருக்கிறவர்களுக்கு மகரம் என்பது பொறுத்து நல்ல நிலையில் இருக்கும். ஏன்னா இவங்களும் வளவலான்னு பேசுகிறவங்க, அவங்களும் வளவலான்னு பேசுகிறவங்க, ரெண்டு பேருக்குமே ஓரளவுக்கு நல்லா இருக்கும். சந்திரனின் ராசியில் பிறந்த, லக்கினத்தில் பிறந்த, கடகத்தில் பிறந்தவங்களுக்கு எந்த நேரத்தில் எது பேசணும்னு தெரியாது. பேசியதால் வருகின்ற பிரச்சனைகள் ஆயிரம் இருக்கும். உங்களுக்கு எதிரியே நீங்கள் பேசுகிற வார்த்தை தான். அதாவது சொல்லுவாங்க, வாய்க்கு வாஸ்து சரியில்லைன்னுவாங்க. அதை மட்டும் நீங்கள் வந்து கட்டுப்படுத்தி கொண்டால், அதை கேட்டிங்களாக்கா கோபத்தில் என்ன பேசுகிறோன்னு தெரியுதில்ல, சந்தோஷத்தில் என்ன பேசுகிறோன்னு தெரியுதில்ல, சமமான காலத்தில் என்ன பேசுகிறோன்னு தெரியுதில்ல, உங்கள் கஷ்டத்தை எல்லாமே மற்றவங்கிட்ட வந்து எதையும் மறைக்காமல் சொல்லுவீங்க தான் சொல்லுவாங்க. ஆனால் ஒரு சில விஷயத்தை மட்டும் எவ்வளவு கேட்டாலும் சொல்ல மாட்டீங்க. இதே போல் மகரத்துக்கு வரும் ஒரு சில விஷயம். இதில் வந்து ஆயில நட்சத்திரம் வந்து கேட்டிங்களானாக்கா பேசிய மற்றவங்களுக்கு தொல்லை கொடுக்குறாங்க பார்த்தீங்கன்னாக்கா, கடகத்தில் மகரத்தில் திருவோணம். இந்த இரண்டு நட்சத்திரக்காரர்கள் மட்டும் கொஞ்சம் பொறுமை நிதானத்துடன் செயல்பட்டால் பெருசாக பாதகம் இருக்காது. வாழ்க்கையில் வந்து ஒரு இணை பிரியாத உறவாக நட்பாக இருக்க வேண்டுமென்றால் அதற்கு தகுந்தவாறு செய்யணும். இப்போது செவ்வாயின் ராசிகளுக்கு சுக்கிர பகவான் வசிய பொருத்தம், மகர ராசிக்கு கடகராசி வசிய பொருத்தம், லக்கினமாக இருந்தாலும் ராசியாக இருந்தாலும் சரி. இவங்களை திருமணம் பண்ணிட்டோம்னாக்கா வாழ்க்கையில் எவ்வளவு போராட்டங்கள் வரும், எவ்வளவு கஷ்டங்கள் வரும், இன்னும் விழிப்புடன் இருக்க வேண்டும். வசிய பொருத்தத்தில் திருமணம் செய்துவிட்டால் இது ராசி பொருத்தம், லக்கின பொருத்தமும் சரி. அப்படி திருமணம் செய்துவிட்டால் பெரிதளவு பாதகம் இருக்காது. ஆனால் எவ்வளவு நம்ம நட்சத்திர பொருத்தம், ரட்சி பொருத்தம், ராசி பொருத்தம், அதுக்கப்புறம் கேட்டிங்கன்னா மாங்கல்ய பொருத்தம், இப்படி வந்து நம்ம கேட்டிங்கன்னாக்கா பல வகையான பொருத்தங்கள் இருக்குது இல்லையா? 16 பொருத்தத்தை தேடுறோம். 16க்கு 8 இருந்தால் பரவாயில்ல, 9 இருந்தால் பரவாயில்ல தேடுறோம் இல்லையா? இந்த பொருத்தத்துடன் திருமணம் செய்தவங்க நல்ல நிலை இருப்பதை நாம் பார்த்துருக்கோம்.
நட்சத்திர பொருத்தங்களை பற்றி இன்னொரு பதிவில் போடலாம். ஏன்னு கேட்டால் பதிவின் நீளம் அதிகமாகுது, கேட்கறதுக்கு ரொம்ப நேரம் யாராலையும் இருக்க முடியாது. இந்த ராசி இந்த நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு, இந்த லக்கினத்தில் பிறந்தவர்களுக்கு என்னென்ன பலன்கள் என்பதை ஒவ்வொரு பதிவாக பார்த்து கொண்டு வரலாம். திருமண பொருத்தம் என்பது ஒரு நிலையில் இல்லாமல் பல நிலையில் செயல்படும். இப்போது மேசம், கடகம், துலாம், மகரத்துக்கு பார்த்துருக்கோம். அடுத்தது ஒவ்வொரு ராசிக்கும் எந்தெந்த ராசிகளுக்கு எந்தெந்த குணாதிசயங்கள் எப்படி இருக்கும் என்பதை பார்த்தால் மிகவும் சிறப்பாக இருக்கும் என்று சொல்லி இன்னொரு நல்ல பதிவில் உங்களை நான் சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.